திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய மலையவை வாழ்வார். அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய மலை
வேதநாயகன் வேதிய நாயகன் வேதநாயகன் வேதிய நாயகன் வேதநாயகன் வேதிய நாயகன் வேதநாயகன் வேதிய நாயகன் மாதின் நாயகன் மாதவ நாயகன் வேதநாயகன் வேதிய நாயகன் மாதின் நாயகன் மாதவ நாயகன் வேத நாயகன் வேதிய நாயகன் மாதின் நாயகன் மாதவ நாயகன் மாதில் நாயகன் மாதவ நாயகன். ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணிய மூர்த்தியே ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணிய மூர்த்தியே வேதநாயகன் புண்ணிய மூர்த்தியே.
100 கோடி பிரமர்கள் நொந்தினார். 100 கோடி பிரமர்கள் நொந்தினார். 6 கோடி நாராயணரஞ்ஞனே. 100 கோடி பிரமர்கள் நொந்தினார். 6 கோடி நாராயணரஞ்ஞனே. ஏறு கங்கை ஏறு கங்கை மணலினில் இந்திரரே. ஏறு கங்கை மணலினில் இந்திரரே. ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே. ஏறு கங்கை மணலினில் இந்திரரே. ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே. ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே. ஈசன் ஒருவனே. ஈரில்லாதவன். சங்கீத
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank